என்னை காலி முகத்திடலில் வைத்து சுட்டுக் கொல்லுங்கள், சிஐடியில் முன்னிலையான வடிவேல் சுரேஷ். முன்னாள் அமைச்சர்களின் ஆடம்பர வீடுகளை பரிசோதித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அனுர அரசின் ஜெனீவா அறிக்கை இலங்கை தமிழரசு கட்சி கடும் விமர்சனம். இந்திய உதவியுடன் புத்துயிர் பெறப்போகும் தமிழர் பிரதேச வைத்தியசாலை. கோடபாயாவின் காலத்தில் மறைக்கப்பட்ட எண்பது அரசியல்வாதிகளின் பட்டியல் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். மத்திய பஸ் தரிப்பிடத்தை மூடுவதற்கு தீர்மானம். அடுத்தடுத்து கைதாகும் பெருங்குற்றவாளிகள், சிறு குற்றங்களுக்குள் சிக்க வைக்கும் என்பிபி அரசாங்கம். நான் பொதுமக்கள் மற்றும் அரசாங்கத்தின் சொத்துக்களை சூறையாடியிருந்தால், தவறாக சம்பாதித்திருந்தால் என்னை சுட்டுக் கொல்லுங்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நான் உயிருக்கு பயப்பட்டதில்லை. நான் கையெழுத்திட்டு மலையக மக்களுக்கு வாங்கி கொடுத்த சம்பளமே தற்போது கொடுக்கப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கி தருவோம் என ஆட்சிக்கு வந்தவர்கள் அதனை வாங்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். நான் மக்கள் பணத்தை மோசடி செய்ததை நிரூபித்தால் தான் காலி முகத்திடலில் தன்னை சுட்டுக் கொள்ளுங்கள் என அவர் இதன் போது தெரிவித்தார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று தினம் உரையாற்றும் போது அவர் இந்த கேள்வியை எழுப்பினார். இந்த போதைப் பொருட்காரர்களினால் ஐஸ்லாந்து அரசாங்கமும் எம்மை விமர்சனம் செய்யும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினருக்கு தற்போது ஆடை இல்லை எனவும் தேசிய மக்கள் சக்தி மீது ஏதேனும் குற்றச்சாட்டுக்கள் சுமத்த வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமே உள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இன்று ஒன்றிணைந்துள்ளதாகவும் மத்திய வங்கி திருடன் என கூறப்பட்ட ரணிலுடன் இணைந்து கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது நாமல் மற்றும் ரணில் தரப்புடனே உள்ளனர். இதனால் தான் கூட்டு எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் ஊடக சந்திப்புகளை நடத்துகின்றனர் என குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது ஐஸ் போதைப் பொருட்காரர்களுடன் இருப்பதாகவும் அதனால் அவர்களால் ஊருக்கு செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது எனவும் தெரிவித்தார். எதிர்க்கட்சியினர் அச்சமடைந்துள்ளனர் என பிமல் ரட்நாயக்க சுட்டிக்காட்டினார். அண்மையில் மித்தனிய பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்காக தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படும் இரண்டு கொள்கலன் ரசாயனங்கள் மீட்கப்பட்டது. ரசாயனங்கள் மீட்கப்பட்ட காணி ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரது காணி என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஐஸ் போதைப் பொருளையும் நாமல் ராஜபக்சவையும் தொடர்படுத்தி பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டார்.
முன்னைய அரசாங்கங்களின் காலங்களில் அமைச்சர்கள் பயன்படுத்திய ஆடம்பர வீட்டுத் தொகுதிகளை பார்வையிட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டுள்ளார். கொழும்பு ஏழு பிரதேசத்தில் முன்னாள் அமைச்சர்கள் குடியிருந்த ஏராளமான ஆடம்பர வீட்டுத் தொகுதிகள் தற்போது கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த வீட்டுத் தொகுதிகள் அமைந்துள்ள பிரதேசங்களில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது கொழும்பு ஏழு, கெப்பெட்டிப்போல மாவத்தை மற்றும் மல்லசேகர மாவத்தையில் உள்ள வீட்டுத் தொகுதிகளை அமைச்சர் பார்வையிட்டார். குறித்த பயணத்தில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறுபதாவது அமர்வில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளித்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி அரசாங்கத்தின் பதிலால் கட்சி மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் குறித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதை தமிழரசுக் கட்சி விமர்சித்தது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும் என உறுதியளிக்கப்பட்ட போதிலும் அது இன்னமும் நீக்கப்படவில்லை. ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தில் முன்னேற்றமின்மை மற்றும் பொறுப்புக்கூறல் முயற்சிகளில் சர்வதேச ஈடுபாட்டுக்கு எதிர்ப்பு ஆகியவற்றையும் இந்த அறிக்கை குறிப்பிட்டது. மாகாண சபை தேர்தல்களில் ஏற்படும் தாமதங்களை கண்டித்து வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் பேசும் சமூகங்களின் வாக்குரிமையை மீட்டெடுக்க தனிநபர் சட்டமூலத்துக்கு உடனடியாக ஆதரவளிக்குமாறு தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்தது. இது தொடர்பாக அந்த கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான பல முக்கிய கரிசனைகளுக்கு அரசாங்கம் இன்னும் பதிலளிக்கவில்லை என்பதில் ஆழ்ந்த ஏமாற்றத்தை இங்கு பதிவு செய்கிறோம். இந்த அரசாங்கம் பதவியேற்ற போது பல வாக்குறுதிகளை வழங்கியது. எனினும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்று ஒரு முழு ஆண்டு ஆன பின்னும் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றும் முதல் படி கூட இன்னும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர் விஜித ஹேரத் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துதல் நாட்டின் அபிவிருத்திக்கு அவசியம் என கூறினாலும் எளிதில் செய்யக்கூடிய கூட முயற்சிகள் கூட இன்னமும் மேற்கொள்ளப்படவில்லை என பல உறுதிமொழிகள் வழங்கப்பட்ட போதிலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. பிடிஏ பிடிஏக்கு மாற்றாக எந்த புதிய சட்டமும் கொண்டுவர மாட்டோம் என உறுதியான நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுத்த போதிலும் தற்போது அமைச்சர் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் தொடர்பாக கொண்டுவரப்படும் என அறிவித்துள்ளார். பிடிஏ சட்டம் நீக்கம் செய்யப்படும் வரை அதன் பயன்பாட்டில் தற்காலிகமான தடை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் உறுதிமொழிகளும் இருந்தும் அது தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோன்று நிகழ்நிலை காப்புச் சட்டம் சட்ட நீக்கம் செய்ய எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. வெளிநாட்டு நடவடிக்கைகள் தேசிய செயல்முறையில் பிளவுகளையும் அபாயத்தையும் ஏற்படுத்தும் என அமைச்சர் கூறியுள்ளதும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதும் மிகவும் கண்டனத்துக்குரியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத போராட்டம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் ஆன போதும் எந்த உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளும் இன்னமும் உருவாக்கப்படவில்லை. இந்த சூழலில் பாதிக்கப்பட்டவர்கள் சர்வதேச ஈடுபாட்டை நாடுவதை தவிர வேறு வழியில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே நேற்று சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கும் மருத்துவ உபகரணங்களை வழங்குவதற்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி இது செய்யப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் மருத்துவர் நளிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரின் தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் மருத்துவர் அனில் ஜாசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இந்திய அரசாங்கத்தால் செலவிடப்படும் திட்டத்தில் மதிப்பிடப்பட்ட செலவு அறுநூறு மில்லியன் மற்றும் திட்ட காலம் மூன்று ஆண்டுகளாகும். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவை நிர்மாணிப்பதற்கும் மருத்துவ உபகரணங்களை வழங்குவதற்கும் இலங்கை அரசு விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த திட்டத்தை பங்களிக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதாள உலகத்திலும் போதைப்பொருள் கடத்தலிலும் ஈடுபட்டதாக மாகந்துரே மதுஸ் அம்பலப்படுத்திய எண்பது அரசியல்வாதிகளின் பட்டியல் கோட்டபாயாவின் காலத்தில் மறைக்கப்பட்டது என்பது தெரிய வந்துள்ளது. அவர் போலீஸ் காவலில் இருந்தபோது மர்மமான தாக்குதலில் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் அந்த அரசியல்வாதிகள் எவருக்கும் எதிராக எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. முந்தைய அரசாங்கங்களில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் பற்றி பல தகவல்களை மாகந்துரே மதுஸ் வெளிப்படுத்தியிருந்தார். காவல்துறை இதை அதிகாரப்பூர்வமாக ஊடகங்களுக்கும் அவ்வப்போது காவல்துறை ஊடக பேச்சாளர் மூலமாக வழங்கியது. துபாயில் கோட்டர்கள் மற்றும் நாட்டில் பெரிய சொத்துக்கள் மாகந்துரே மதுசுக்கு சொந்தமானவை என்று அப்போது போலீஸ் அதிகாரப்பூர்வமாக ஊடகங்களுக்கு தெரிவித்தது. சொத்து பறிமுதல் செய்யப்பட்டதா அல்லது கண்டுபிடிக்கப்பட்டதா என்பதை போலீசார் பின்னர் வெளியிடவில்லை. மதுஸ் கொலை செய்யப்பட்டதன் மூலம் சொத்து எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மேற்கு மாகாணத்தில் பெரிய அளவில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட ஒரு அரசியல்வாதி குறித்து மாகந்துரே மதுஸ் குற்றவியல் புலனாய்வுத்துறைக்கு நீண்ட தகவல்களை கூட வழங்கியுள்ளார். அந்த அரசியல்வாதி மாநகர சபையிலிருந்து மாகாண சபைக்கும் அங்கிருந்து பாராளுமன்றத்துக்கும் உயர்ந்து பின்னர் இராஜாங்க அமைச்சர் பதவியை வகித்துள்ளார். மாகந்துரே மதுசால் அம்பலப்படுத்தப்பட்ட பல அரசியல்வாதிகள் இந்த அரசியல்வாதி உட்பட கைது செய்ய குற்றப்புலனாய்வுத்துறை தயாராக இருந்த போதிலும் அப்போதைய நல்லாட்சி அரசாங்கத்தின் கவிழ்ப்புடன் அந்த விசாரணைகள் முடங்கியது. இதற்கு முக்கிய காரணம் குற்றப்புலனாய்வுத்துறையின் தலைவர்கள் மாற்றப்பட்டது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அப்போது தற்போதைய பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மூத்த டிஐஜி ரவி செனவிரட்ன குற்றப்புலனாய்வுத்துறையின் தலைவராக கடமையாற்றினார். அப்போது குற்றப்புலனாய்வுத்துறையின் பணிப்பாளராக இருந்த மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் சானி அபேசேகர இன்னும் குற்றப்புலனாய்வுத்துறையில் பணியாற்றி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு பணம் எவ்வாறு செலவிடப்பட்டது, சில அரசியல்வாதிகளுக்கு கட்டிடங்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன, வணிகங்களை தொடங்க அவர்கள் எவ்வாறு ஆதரவளித்தனர் மற்றும் அரசியல்வாதிகள் மூலம் போதைப்பொருள் வலையமைப்பின் கருப்பு பணம் எவ்வாறு வெள்ளையாக்கப்பட்டது என்பதை மாகந்துர மதுஸ் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பத்திரிகை பேரவை சட்டத்தில் புதிய திருத்தங்களை கொண்டுவர அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க இலங்கை பத்திரிகை பேரவை சட்டத்தின் திருத்தம் செய்வதற்கு சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சமகால தொடர்பாடல் தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் பத்திரிகை மற்றும் வானொலிக்கு அப்பால் தொலைக்காட்சி, இணையதளம் மற்றும் சமூக ஊடக வலையமைப்புகள் மிகவும் துரிதமாக மக்களிடையே பரவல் அடைந்துள்ளது. இதனால் மக்களுடைய வாழ்விலும் முக்கியமாக சில மாற்றங்கள் ஏற்படப்பட்டுள்ளது. தாக்கங்களை செலுத்தும் வகையில் அந்த அமைச்சரவை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு செய்தித்தாள் வெளியிடப்பட்ட தவறான தகவல்களை செய்தித்தாளை சரி செய்தால் போதாது என கூறியுள்ளார். மேலும் பத்திரிகை பேரவையால் பிறப்பிக்கப்பட்ட திருத்த உத்தரவு அனைத்து தொடர்புடைய ஊடகங்களுக்கும் பொருந்தும் என்பதை உறுதி செய்வதே இந்த திருத்தத்தின் நோக்கம் எனவும் இந்த தகவல் மின்னணு மற்றும் இணைய ஊடகங்களுக்கு பொருந்தும் என கூறியுள்ளார். அத்தோடு பத்திரிகை பேரவை ஒரு செய்தித்தாள் வெளியிட்ட தவறான தகவலை சரி செய்த பிறகு அது சம்பந்தப்பட்ட செய்தித்தாளில் மட்டும் சரி செய்வது போதாது. ஏனெனில் அந்த செய்தித்தாள் மின்னணு ஊடகங்கள் மற்றும் இணையம் மூலம் வெளியிடப்படுகிறது. அதன்படி பத்திரிகை கவுன்சிலில் திருத்தத்துக்கான உத்தரவை பிறப்பித்தால் அந்த செய்தியை படிக்கும் மின்னணு ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களும் அதனை செய்ய வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். நவீனமயப்படுத்தல் பணிகள் காரணமாக நாளை நள்ளிரவு முதல் கொழும்பு மத்திய பஸ் தரிப்பிடத்தை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனால் மத்திய பஸ் தரிப்பிடத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் ஒன்றிணைந்த கால அட்டவணைக்குரிய பஸ்கள் தவிர்த்த ஏனைய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் சேவைகள் போதிராஜ மாவட்டத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது மித்தனிய ஐஸ் போதைப் பொருள் விவகாரம் பேசுபொருளாகி பல அரசியல்வாதிகள் பெயர்கள் அதில் சுட்டிக்காட்டப்படுகின்றன. இந்த விடயத்தில் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மாமனித நடராஜ ரவிராஜ் படுகொலை நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒருவராக அடையாளப்படுத்தப்படுகிறார். ஆனால் தற்போது ஐஸ் போதைப் பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளமை பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. மிக பெரும் கொலையாளிகளை வேறு கோணங்களில் திசை திருப்பி சிறிய குற்றங்களுக்காக கைது செய்கிறார்களா என்ற விமர்சனம் தற்போது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. அல்லது இந்த சிறு குற்றங்களில் அவர்களை கைது செய்து இந்த பெரிய குற்றங்களை விசாரிப்பதற்கு அனுர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கின்றதா என்ற கோணத்திலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.